ஏம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார். சார் எரிக்கிறோமா புதைக்கிறோமா சார்?
ஏற்கனவே இருக்கு தானே, புதைச்சிடலாம்.
சரிங்க
சார். ஏன் பாட ரெடியா? சீக்கிரம்.
என்னங்க இது கேவலமா இருக்குங்க. இவ்வளவு அறிவில்லாம பேசிட்டு இருக்காங்க, குறிக்கிட்டே இருக்காங்க. இவங்க நாகரிகம் என்ன சொல்லிக் கொடுங்க முதல்ல. கேவலமா இருக்கு, படு கேவலமா இருக்கு.
அப்படிதான் இருக்கு, அப்படிதான் இருக்கு உங்க விளக்கமும்.
உட்கார்ந்து What nonsense. வாய மூட சொல்லுங்க உங்களை முதல்ல. இவ்வளவு நேரம் அவங்க வந்து உளறிட்டு இருந்தாங்கல்ல, பொறுமையா கேட்டோம்ல. இவ்வளவு நேரம் உளறத பொறுமையா கேட்டோம்ல. கூட்டணியை பற்றி நேத்து வந்து தாவை கேட்ட கூட போய் கெஞ்ச வேண்டிய ஒரு இடத்துல தான்
நாங்க போய் பார்த்தோம். நீங்க வந்தீங்களா? இல்ல இவர் தான் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தினாரா?
பாஜக அவங்க வாயை மூட சொல்லுங்க.
பதிலுக்கு பதில் பேசினா சரியா இருக்காது. இருங்க,
நான்சென்ஸா பேசுறாங்க. இந்த மாதிரி தற்கொலைகளை எதுக்கு நீங்க டிபேட் கூப்பிடுறீங்க? எந்த நாகரிகம் இல்லாத தற்கொலைகளை எதுக்கு கூப்பிடுறீங்க? எந்த நாகரிகம் இல்லாத தற்கொலை எதுக்கு கூப்பிடுறீங்க?
நாங்க அன்னைக்கு கரூர்ல காப்பாத்தலன்னா கதை நாரி போயிருக்கும்.
அதான் நான் யாரும் தெரிஞ்சு போச்சு இல்ல, அப்புறம் நான் மறுபடியும் லுக்கு லூசுல விடு.
நாங்க அன்னைக்கு கரூர்ல காப்பாத்தலன்னா கதை நாரி போயிருக்கும்.
என்னது?
வானத்தை பார்த்து துப்பிக்கோங்க நல்லா. வானத்தை பார்த்து துப்பிக்கோங்க.
இவ்வளவு கேவலப்பட்ட ஒரு பொழப்பு தேவையா?
6ல இருந்து 60 வயது வரைக்கும் பெண்களுக்கு இன்னைக்கு பாதுகாப்பு இருக்கா?
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம தான் இன்னைக்கு இந்தியாவுல இருக்கக்கூடிய ஃபேக்டரிஸ்ல கிட்டத்தட்ட 50% பெண்கள் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு சம்பவம் நடந்ததுன்னா 3 மாசத்துல குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி கொடுத்தாங்க. பொள்ளாச்சி சம்பவத்துல நீங்க என்ன பண்ணீங்க? ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்றது கூட எவ்வளவு நாள் ஆச்சு? நீங்க சொல்றீங்க எடப்பாடி ஆட்சி காலத்துல சிறப்பான ஆட்சி கொடுத்தாங்கன்னு.
இந்த பாரு, ஓவரா பேசுனேன்னு வெயி, தூக்கி கொண்டு போய் மறுபடியும் கடல்ல போட்டுருவேன்.
எதிர்கட்சியில களத்துல இறங்கி போராட்டம்
ஆட்சியில இருக்கிறது நீங்க, கண்ணாடி பார்த்து
எத்தனை நாள் ஆச்சு? அண்ணா யூனிவர்சிட்டியில 3 மாசத்துல கண்ணாடியை பத்தி இல்ல, நாங்க நியாயத்தை தான் பேசுறோம்.
ஆட்சியில இருக்கிறது நீங்க. எங்க ஆட்சியில
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே.
அதே மாதிரி தாவேகாவுக்கு கேக்குறேன், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு பேச என்ன தகுதி இருக்கு? இன்னைக்கு சமூக வலைதளங்கள் மூலம் இன்னைக்கு என்ன எவ்வளவு நாளைக்கு இருக்கு தெரியுமா? உங்க கட்சியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு பதவி கொடுக்கறதுக்கு அந்த பாலியல் ரீதியா சுரண்டிட்டு இருக்கீங்க. நீங்க எல்லாம் பெண்கள் பாதுகாப்பு பத்தி ஏன் பேசுறீங்க? உங்க கட்சியை சேர்ந்த செங்கோட்டையன் தான் சொன்னாரு, 5 வருஷம் பாஜக தயவுல தான் நாங்க ஆட்சி நடத்தணும் அப்படின்னு சொன்னாரு.
அண்ணே, கிண்டல் பண்றாங்கண்ணே.
கேக்குதுடா, கேட்டுக்கு தானடா பெருந்தன்மையா போய்கிட்டு இருக்கேன். நீ கேட்காத மாதிரி மூடிட்டு மூவ் பண்றா.
ஒரு வார்த்தை சொன்னாங்கல்ல, மக்கள் வந்து பெண்கள் வந்து நடமாடவே முடியாத அளவுக்கு மோசமான ஒரு சூழல் தமிழ்நாட்டுல இருக்குன்னு சொல்லிட்டு. அப்படியான ஒரு சூழல்
அந்த மாதிரியான சட்டம் ஒழுங்கு இன்னும் சீர்பட வேண்டும், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா யூபியை விடவோ பீகாரை விடவோ மோசமா இருக்கு அந்த மாதிரி நம்ம பேசுறது வந்து
சரி, அவர் முடிச்சிட்டோம், நீங்க பதில் சொல்லுங்க.
மூன்றாவதா தமிழ்நாடு இருக்கு.
தமிழ்நாடு அதிகமா இருக்கிறதுக்கு காரணம் தமிழ்நாட்டுல வந்து அவேர்னஸ், கல்வி அறிவு அதிகமா இருக்கிறது முக்கியமான காரணம். குற்றங்கள் அதிகம் பதியப்படுது. இப்ப இதே இது யூபியிலயோ பீகார்லயோ அந்த அளவுக்கு கிடையாது, மகாராஷ்டிராவிலேயோ கிடையாது.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டா போய் உங்களை பெற்று விடுறாங்களா?
தமிழகத்துல வந்து அவேர்னஸ் அதிகமா இருக்கு. வெதர் it is women இல்லனா தலித் இல்லனா மார்ஜினலைஸ் அப்படின்னாக்க அவங்களுக்கான கல்வி அறிவும் தங்களோட உரிமைகளை பெறணும் அப்படிங்கிறதுக்கான எழுச்சியும் இருக்கு. அதனால வந்த விளைவு தான் நிறைய குற்றங்கள் பதியப்படுது. மற்ற மாநிலங்களை விட இங்க கூடுதலான அறிவு வளர்ச்சி இருக்கு, கல்வி வளர்ச்சி இருக்கிறதுனால அது உங்களுக்கு தெரியுது.
இதுக்கு முன்னால ஒரு அவமானப்பட்டதே இல்லையா? ரீல் விடுவான்.
பெண்கள் பாதுகாப்பு, பெண்கள் பாதுகாப்புன்னு ரொம்ப ஆவேசமா இங்க வந்து பேசுறாங்க. அதாவது இந்த தேசிய குற்ற ஆவண காப்பக அறிக்கையை கோட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதிமுகவோட 10 ஆண்டுகள் ஆட்சி காலத்துல தேசிய ஆவண காப்பகத்துல வந்து தமிழ்நாட்டில் குற்றங்கள் நடக்கல, பெண்கள்லாம் பாதுகாப்பா இருந்தாங்க அப்படின்னா கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்பவும் குற்றங்கள் நடந்தது. அவர் MC Rajan சொன்ன மாதிரி வந்து ஒரு குற்றவாளி கூட தப்பக்கூடாது என்பதற்காக அவர்கள் மேல் நடவடிக்கை எடுப்பது மட்டுமல்ல, 3 மாதத்திற்குள் அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயத்துல 3 மாதத்திற்குள் நீதிமன்றத்தில் அந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி ஒரு இன்சிடென்ட் உங்க ஆட்சியில் சொல்ல முடியுமா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சரி, ஃபீல் பண்ணாத.
பிஜேபியோட போனதுனால, பிஜேபி கூட கூட்டணி வச்சதுனால மைனாரிட்டி ஓட்டு மைனஸ். நீங்க 2021 வாங்கினதை விட உங்களுக்கு குறையும் கண்டிப்பா. பிஜேபி எவ்வளவு ஓட்டு அசம்பிளி எலெக்ஷன்ல கொண்டு வந்துட போகுது? டிடிவி வந்து எந்த கூட்டணிக்கு போக போறாரு? நிச்சயமா admk க்கு போக முடியாது. அவர் எந்த கூட்டணிக்கு போறாரோ இல்லையோ, அவரோட நோக்கம் வந்து எடப்பாடியை வந்து விடக்கூடாது. அதுதான் அவரோட அஜெண்டா, அதுதான் அவரோட அஜெண்டா. சோ அதனால அவர் என்ன சொல்றாரு, நான் எங்க போறேனோ அந்த இது ஜெயிக்கும், விஜய் கிட்ட போலாம்.
ஆனா பாஜக மேலே அவர் ஒண்ணும் கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கலையே.
அவருக்கு கேஸ் இருக்குல்ல, சோழியன் குடும்பம் சும்மா ஆடாது. சோ அதனால வந்து டிடிவி சொல்றது, இந்த சின்ன கட்சிகள் சொல்றது தங்களோட ரெலவன்ஸை அப்பப்ப காட்டிக்கிறதுக்கு.
ரொம்ப வாடுறானே.
திமுக தான் ஆட்சிக்கு வரும் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் சொல்றது கூட்டணி பலமா, இல்ல திட்டங்களாலயா, இல்ல பலமில்லாத எதிர்க்கட்சிகளாலயா? எப்படி எதை வச்சுக்கலாம்?
தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியா முழுமைக்குமான மிகப்பெரிய நம்பிக்கைக்குரிய தலைவராக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இன்றைக்கு இருக்கிறார். இன்றைக்கு அவரை பற்றி இன்று நீங்கள் தேசிய நாளேடுகள் என்ன எழுதுகின்றன, தேசிய அளவிலான ஆய்வு நிறுவனங்கள் என்ன முன்வைக்கின்றன, ஏன் ஒன்றிய அரசை சொல்லக்கூடிய புள்ளி விவரங்கள் இந்த ஆட்சிக்கு என்ன நற்சான்றிதழ் கொடுக்கிறது என்பதை கண்ணு படிக்க தெரிந்தவர்கள் அதை படித்து தெரிந்து கொள்ளலாம்.
கோவப்படாதீங்க சார், என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல. என்கிட்ட எல்லாம் கொஞ்சம் கூலிங்கா நடந்துக்கங்க, அதான் உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு டீசென்ட்.
தவெகவை கொஞ்ச காலத்திற்கு முன்பு அதோ அங்கு கொடி பறக்குது பார், அவர்கள் கூட்டணிக்கு வந்து விட்டார்கள், கூட்டணிக்கு தயாராகி விட்டோம் என்று எந்த கூச்சமும் இல்லாமல் அறிவித்தவர் எடப்பாடி பழனிசாமி. இப்ப திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா தவெகவை தாக்கி அவர்கள் தங்களோடு வரமாட்டார்களா என்கிற ஒரு சூழ்நிலையில் தாக்கி பேசுகிறார்.
மனுஷனா இப்படி இருக்கணும்.
இன்னைக்கு இவர்கள் எல்லாம் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை பற்றி பேசுகிறார்கள், ஆங்காங்கே நடைபெற்றிருக்கக்கூடிய தனிநபர் குற்றங்களை பற்றி பேசுகிறார்கள். ஆனால் பொள்ளாச்சி பாலியல் வன்முறையினுடைய குற்றவாளிகளை காப்பாற்றியவர்கள் இவர்கள். அதே போல தூத்துக்குடியில் மிகப்பெரிய படுபாதகத்தை கொலையை அரங்கேற்றியவர்கள் இவர்கள். இவர்கள் போதைப் பொருளை பற்றி பேசுகிறார்கள். குட்கா பாஸ்கர் யார் என்பது மறந்துவிட்டது. அந்த வழக்கு இன்னும் சிபிஐ கையில் இருக்கிறது.
என்ன கொடுமை சார்!
பெரிய முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு போன கோட்டை எடுத்து அமிச்சிட்டாரா?
ஏன் நான் ஆதரவு அலை என்று சொல்கிறேன் என்று சொன்னால், அதிமுக ஆட்சி காலத்தில் அதலபாதாளத்திற்கு சென்ற பொருளாதார வளர்ச்சியை இன்றைக்கு உள்நாட்டு உற்பத்தியில் 16% என்கிற மிகப்பெரிய இலக்கை ஒன்றிய அரசு கொடுத்த இலக்கு, அதை இன்று தமிழ்நாடு அடைந்திருக்கிறது. இந்த இலக்கோடு போட்டிவிடக்கூடிய எந்த மாநிலமும் இந்தியாவில் இல்லை.
நான் எங்க போய் சொல்லுவேன், யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ஏலே, என் மாமன் சொன்னது இங்க நிக்கிறவனுக்கு கேட்டுச்சாடா?
சரி, அதை விடுங்கள். மிகப்பெரிய திட்டங்கள், அதாவது இந்த அடித்தட்டு மக்கள் அல்லது குறைந்த ஊதியத்தில் பணிக்கு செல்லக்கூடிய மக்கள், அது பெண்கள், அவர்களுக்கான விடியல் பேருந்து திட்டம் இன்றைக்கு லட்சக்கணக்கான பெண்கள் அதனால் பயன்பெற்றிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, மகளிருக்கான உரிமை தொகை ஒரு மாதம் 1000 ரூபாய் திட்டத்தை செயல்படுத்தி இந்த போகும் இடமெல்லாம் பெண்கள் இந்த திராவிட மாடல் அரசை அவர்கள் எந்த அளவிற்கு தங்கள் இதயத்தில் ஏந்தி கொண்டாடுகிறார்கள் என்பதை களத்திற்கு சென்று பார்ப்பவர்களுக்கு நன்றாக தெரியும். காலை உணவு திட்டம்,
தெய்வமே தெய்வமே தெய்வமே.
தமிழ்நாட்டை அடுத்த கட்டத்திற்கு சென்று கொள்ளக்கூடிய எல்லா தளங்களிலும் மிகப்பெரிய திட்டங்களை கடும் நிதி நெருக்கடி இருந்த போதும் கூட நிறைவேற்றியிருக்கிறது. ஒன்றிய அரசு நமக்கு கமிட் பண்ண பல பணத்தை அவர்கள் தர மறுக்கிறார்கள். அதாவது கல்விக்கான நிதியை மறுக்கிறார்கள்.
ஓகே,
ஒன்றிய அரசும் மாநில அரசும் சேர்ந்து செய்ய வேண்டிய திட்டங்களில் நமக்கு தர வேண்டிய அந்த நிதி ஒதுக்கீட்டை மறுக்கிறார்கள். இவ்வளவு இருந்தும் கூட தேர்தல் வாக்குறுதிகளில் அறிவிக்கப்பட்டவை அறிவிக்கப்படாதவை என அனைத்தையும் செய்து கொண்டிருக்கிற போது திமுகவுக்கு வாக்களிப்பார்களா அல்லது மக்கள் விரோத ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பாஜக, மக்கள் விரோத ஆட்சியை நடத்திய அதிமுக இவர்களுக்கு வாக்களிப்பார்களா? அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இவர்கள் வந்து கடந்த காலத்தில் பாஜக அதிமுக கூட்டணி என்பது இது ஒரு வெற்றி கூட்டணி என்பது போல பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எப்போது அவர் இந்த கூட்டணி வெற்றி பெற்றது?
என்ன கண்ணெல்லாம் கலங்கி இருக்கு.
தவெக ஒரு கலப்பட கட்சி அப்படிங்கிற விமர்சனத்தை நேரடியா அதுவும் கடுமையா முன் வச்சிருக்குது அதிமுக தரப்பு.
ரெண்டு ஆங்கர். ஒன்று, அதிமுக இப்போ ஸ்ட்ராட்டஜி மாத்துறாங்கன்னு புரியுது. இத்தனை நாள் கூட்டணிக்கு வரும்னு எதிர்பார்த்திருந்தாங்க போல, அது இல்லைன்றது புரிய ஆரம்பிச்சு.
கதவுகள் அடைக்கப்பட்டுருச்சு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, அவங்க இப்போதான் உங்களுக்கு புரியுதோ என்னமோன்றா நான் பார்க்கணும். கதவுகள் அடைக்கிறது அடைக்கிறது யார் முடிவு கையில் இருக்குன்றதுன்னு இருக்கு. கூப்பிட்டு இருந்தது அவங்க தானே, நம்ம ஒன்றும் கேட்கல.
மச்சான், யாரும் பார்க்கல.
இங்க இருக்கிற 100 பேர் தவிர யாரும் பார்க்கல வச்சு.
இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பெரும்பாலான பிரச்சனைகள் நீங்க பாத்தீங்கன்னா டைரக்டாவோ இன்டைரக்டாவோ பாஜக தான் ரெஸ்பான்சிபிளா இருக்கு அப்படிங்கிறது மறுக்க முடியாத ஒரு உண்மை. அப்படிப்பட்ட ஒரு களத்துல நேரடியாக நாங்க கூட்டணி வச்சுப்போம், அதனால மக்கள் நலன் சார்ந்த விஷயங்கள்ல, மக்கள் உரிமை சார்ந்த விஷயங்கள்ல நாங்க கொள்கை வேறு கூட்டணி வேறுங்கிற நிலைப்பாடை எடுத்து பாஜகவை கண்டிக்க மாட்டோம்னு தவெகவும் சரி, திமுகவை விமர்சிக்கிறதுல அவங்க காட்டக்கூடிய ஆர்வம்லாம் ஓகே, அவங்க அதை அவங்களுடைய அரசியல் ஸ்ட்ராட்டஜியாவே இருக்கட்டும். பட் அதே ஒரு தீவிரத்தை வந்து கொள்கை எதிர்கிட்ட ஏன் காட்ட மாட்டேங்கிறாங்க?
கரெக்டா சொல்றானே. இது அப்படியே ஊருக்குள்ள தண்டாரப்பட சொல்லுங்கடா, நல்லா இருக்கும்.
கொள்கை வேறு கூட்டணி வேறுன்னு சொல்றது இல்ல, அரசியல் எதிரி கொள்கை எதிரின்னு இவங்க சௌரியத்துக்காக பிரிச்சுக்கிறதெல்லாம் மக்களுக்கு தெளிவாக இந்த ஸ்ட்ராட்டஜி எல்லாம் புரிஞ்சிருச்சு. இது எவ்வளவு மேலோட்டமானது. பாஜகவுடைய கொள்கைகளை, பாஜகவுடைய விமர்சனங்களை இங்க தமிழ்நாட்டுல நீர்த்து போக செய்வதற்கான யுக்தி அப்படிங்கறத மக்கள் ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கிட்டாங்க.
கரெக்டா அங்கேயே துப்பிட்டானே.
இன்னைக்கு தமிழ்நாடு முன்னேற்றம் அடைஞ்ச ஒரு மாநிலம், நம்பர் 1 மாநிலமாக இருக்கு. இந்தியாவில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்களே த பெஸ்ட் நீங்க எடுத்தீங்கன்னா முதல் 3 இடத்துல முதல்வர் ஸ்டாலின் கண்டிப்பா இருக்கிறார்.
வந்துடும், முடிச்சிட்டோம்.
இவங்க வந்து சொல்றாங்க ஸ்டாலின் அவர்களுக்கு கிரெடிபிலிட்டி இல்ல, அங்க இங்க வந்து அவருக்கு பவர் குறைஞ்சுகிட்டு இருக்கு, மக்கள் மத்தியில அவருக்கு அதிருப்தி ஏறிக்கிட்டு இருக்கு அப்படின்னு. இதே பிஜேபி கும்மிடிப்பூண்டியை தாண்டினா ஸ்டாலின் யாருக்கு தெரியும்னு விமர்சனம் வச்ச இதே பிஜேபியுடைய அமித்ஷா அவர்கள் மாநிலம் மாநிலமா போய் இன்னைக்கே தமிழ்நாடு முதலமைச்சரை விமர்சிச்சுட்டு இருக்காரு. ஏன் விமர்சிக்கிறாரு? பயம்.
உங்களை பாக்குறதுக்கு எப்படி இருக்கு தெரியுமா? எப்படி இருக்கு? ரொம்ப கேவலமா இருக்கு.
ரொம்ப வாடுறானே.
அந்த 1000 ரூபாய் நம்ம உரிமை தொகையிலிருந்து, மாணவிகளுக்கான தொகையிலிருந்து, இன்னும் மகளிர் சுய உதவி குழுக்களின் வழியாக அவர்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு விதமான திட்டங்களின் வழியாக இன்றைக்கு பெருமளவு பெண்கள் இந்த அரசின் பக்கம் நிற்கிறார்கள். இது ஒரு விஷயம். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்க வந்து இவர்களை நம்புவதற்கான ஏதாவது ஒரு சான்று கடந்த கால ஆட்சியில் இருக்கிறதா? எதுவுமே கிடையாது.
அடங்கப்பா, அட பாவி, உலகமே நாறுதேடா.
அப்புறம் இவங்களுடைய கூட்டணியை எடுத்துப்போம். அதாவது ஒரு 3 மாசத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பாஜகவோட கூட்டணி இல்ல, அடுத்த 3 மாசத்துல உடனே கூட்டணி, இப்படி மாறி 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 இவர்கள் கூட்டணி தொடர்பாக தங்களுடைய அரசியல் ஆதாயங்களுக்காக.
டிபேட் கூட்டணி பற்றியா முதலமைச்சர் என்ன பேசுகிறார், இங்க என்ன வர்றது
ஒரு நிமிஷம் இருங்க,
முடிச்சிட்டோம், முடிச்சிடட்டும்.
இஷ்டத்துக்கு
அவர் பதில் சொல்றாரு.
ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
எது எதையோ பேசிட்டு இருக்காரு, கூட்டணிக்கு போறாரு.
நீங்க எல்லாத்தையும் ரன்னிங் கமெண்ட் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா அது ரொம்ப மோசமா இருக்கும்.
அவங்க மேடை மேடை அவர் பாட்டுக்கு அப்படியே ஆதரவா பேசிட்டே போறாரு. அப்புறம் கூட்டணிக்குள்ள வராரு.
இந்த பாருங்க, ராஜா திருவேங்கடம் இவ்வளவு நேரம் அவங்க வந்து பாத்தீங்கன்னா குறுக்கிட்டாங்க, ரன்னிங் கமெண்ட் கொடுத்தாங்க.
ஏதோ எங்க கூட்டணிக்குள்ள பெரிய சலசலப்பு இருந்துட்டு இருக்க மாதிரி. நாங்க இன்னும் எங்கள் உங்களை போல பழம் நழுவி பால் விழுமான் கூட்டணி கூட்டணி கட்டி பிடிச்சி கட்டி போட்டு வச்சிருக்கோம் கிடையாது.
வாய மூட சொல்லுங்க முதல்ல, அவங்கள வாய மூட சொல்லுங்க.
என்ன அநியாயம் நடந்தாலும் கூட்டணியை கொள்கை மட்டும்தான் எங்களுக்கு கூட்டணி, தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் கூட்டணி.
அப்ப இவங்க என்னன்னு கேட்டீங்கன்னா முழுக்க முழுக்க ராஜா திருவேங்கடம் அவங்களை ஸ்டாப் பண்ணுங்க, ராஜா திருவேங்கடம் அவங்களை ஸ்டாப் பண்ணுங்க, நான் பேசணும்.
உங்களை போல பூசி முழுகி கொண்டிருப்பது எங்கள் வேலை கிடையாது. எவ்வளவு
பேசாதடா, படிக்காத தற்குறிப்பில்ல.
நான் என்ன பேசுறேங்கிறத நீங்க முதல்ல சொல்லாதீங்க, அதுக்கு உங்களுக்கு எந்த
அதனாலதான் பேசுறாரு. வரட்டும், முடிச்சிட்டோம்.
கூட்டணி தேர்தல் நேரத்துல பேசிக்கலாம்.
தகுதியும் கிடையாது.
உங்க ஆட்சியின் லட்சணத்தை பேசுங்க.
நான் சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு நிமிஷம் நிறுத்துங்க, ஒரு நிமிஷம் நிறுத்துங்க. உங்க கூட்டணிகளை நீங்க எப்படி அமைச்சிருக்கீங்கன்னு தெரியும். 10 வருஷமா ஒரு கூட்டணியை ஒரு குறிப்பிட்ட கொள்கை சார்ந்து நாங்க நடத்திட்டு இருக்கோம்.
அது எங்க பிரச்சனை உங்களுக்கு என்ன?
உங்க கூட்டணிக்கு அப்படி ஏதாவது கிரெடிபிலிட்டி இருக்கா? என்னங்க இது கேவலமா இருக்குங்க. இவ்வளவு அறிவில்லாம பேசிட்டு இருக்காங்க, குறிப்பிட்டே இருக்காங்க. இவங்க நாகரிகம் என்ன கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க முதல்ல. கேவலமா இருக்கு, படு கேவலமா இருக்கு உங்க ரெண்டு பேர்ல உட்கார்ந்துருக்கு.
ஆமா, உங்க ஆட்சி அப்படிதான் இருக்கு, அப்படிதான் இருக்கு உங்க விளக்கமும்.
What nonsense. வாய மூட சொல்லுங்க அவங்கள முதல்ல. இவ்வளவு நேரம் அவங்க வந்து உளறிட்டு இருந்தாங்கல்ல, பொறுமையா கேட்டோம்ல. இவ்வளவு நேரம் உளறத பொறுமையா கேட்டோம்ல. கூட்டணியை பற்றி நேத்து வந்து தாவை கேட்ட கூட போய் கெஞ்ச வேண்டிய ஒரு இடத்துல தான் இன்னைக்கு அதிமுக இருக்கு.
நாங்க போய் பார்த்தோமா? நீங்க வந்தீங்களா? இல்ல இவர் தான் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தினாரா?
அதை விடுங்க. இல்ல பாஜக கூட்டணி
இல்ல தயவுசெய்து
இல்ல, பதிலுக்கு பதில் பேசினா சரியா இருக்காது.
ஏங்க அவங்கள வாய மூட சொல்லுங்க.
இருங்க, அவர் முடிச்சிட்டோம்.
நான்சென்ஸா போயிருக்காங்க.
கூட்டணி பத்தி நான் பேசுறேன்.
பதிலுக்கு
இந்த மாதிரி தற்கொலைகளை எதுக்கு நீங்க டிபேட் கூப்பிடுறீங்க?
ஆட்சி பத்தி என்னது இருக்காரு. இவருடைய பர்சனல் பிரச்சனை எல்லாம் பேசிட்டு இருக்காருங்க.
எந்த நாகரிகம் இல்லாத தற்கொலைகளை எதுக்கு கூப்பிடுறீங்க? எந்த நாகரிகம் இல்லாத தற்கொலை எதுக்கு கூப்பிடுறீங்க?
யாரு தாவேக்காவன் சொல்
அல்லது மற்ற விஷயங்களிலோ இந்த அரசு என்ன செஞ்சிருக்கு சொல்றோம்.
சும்மா இருக்கணும் வம்பிழுக்கிறீங்களா? அது நாகரிகம் உங்களுக்கு தெரியுதுங்களா? சும்மா இருக்கணும் இப்ப எதுக்கு வம்பிழுக்கிறீங்க?
என்னது புரியல எனக்கு,
வானத்தை பார்த்து துப்பிக்கோங்க நல்லா.
ஓகே மனுஷ்.
எனக்கு புரியல. அப்ப இன்னொன்னு வந்து இந்த தவெக
ஆனா உங்களை சொல்ல, பக்கத்துல இருக்கிற அம்மாவை சொன்னாங்க.
என்ன சொன்னீங்க?
ஆதரவாளர் வந்து ஒண்ணு பேசுறாரு.
என்ன சொன்னீங்க?
வானத்தை பார்த்து துப்பிக்கோங்கன்னு.
நான் துஷ்ட சக்தியா தீய சக்தியான்றது நாங்க அன்னைக்கு கரூர்ல காப்பாத்தலன்னா கதை நாரி போயிருக்கும்.
ஏன்னா இந்த தவெக ஆதரவாளர் இது பாருங்க,
நாங்க அன்னைக்கு கரூர்ல காப்பாத்தலன்னா கதை நாரி போயிருக்கும்.
இது பாருங்க,
அப்படியே கடவுள் தாண்டி வரும்.
இல்ல மனுஷ், அவர் வந்து சசிரேகாவை தான்
நீங்க காப்பாத்துதான்
இல்ல
குறிப்பிட்டாரு, உங்களை குறிப்பிடல.
எங்களுக்கு வந்து எல்லாம் நடந்தது.
ஒரு செகண்ட் இருங்க, ஒரு செகண்ட்
இல்ல துஷ்ட சக்தியை பத்தி
ஒரு பிம்பம் உங்களுக்கு இன்னும் பலம் இருக்குன்னு நம்பினுக்கிறீங்க பாத்தீங்களா?
இருங்க மேடம், இருங்க மேடம்,
இவர் என்ன
அது ஒரு பொய் கனவு.
மேடம் இருங்க,
ஆத்தா, இவருதான் மானஸ்தன். வணக்கம். மானஸ்தனா?
ஒரு செகண்ட் இருங்க மேடம்,
இல்ல, இவங்களோட லட்சணம் பெண்களின் லட்சணம் சமூக நீதி, சமூக நீதி கேவலப்படுத்துறது பெண்களை திமுக சட்டம்
ஒரு செகண்ட் இருங்க மேடம். உங்களுக்கு அவர் பேசி முடிச்ச உடனே உங்ககிட்ட தான் வரேன்.
ஏங்க இது என்னங்க இது ரன்னிங் கமெண்ட் பேசுற
ஒரு செகண்ட் இருங்க,
பேசுறாரு.
கமெண்டாங்க இது? ஏங்க இது வந்து டிபேட்டா?
அவர் பேசி முடிச்ச உடனே உங்ககிட்ட தான் வரேன். ஒரு செகண்ட் இருங்க மேடம், ஒரு செகண்ட் இருங்க.
இது ரன்னிங் கமெண்ட் பண்ற ஒரு இடமா? ஏன்னா எந்த யோகிதையும் இல்லாதனால இந்த மாதிரி ரன்னிங் கமெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. பேசுறதுக்கு எந்த யோகிதையும் தரவு இல்லாதனால ரன்னிங் கமெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. தைரியம் இருந்தா ஆர்குமெண்ட் கேட்டுட்டு பதில் சொல்ல சொல்லுங்க.
நீங்க நாகரிகமா பேசுங்க, ஏன் இவ்வளவு டென்ஷன் ஆவறீங்க?
உங்களுக்கு எதுக்கு நாகரிகம்? நாகரிகம்ன்ற வார்த்தைக்கே அர்த்தம் தெரியாத உங்கள்ட்ட நாகரிகமா பேசணுமா?
உன்னை அசிங்கப்படுத்துனதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல. அவ்வளவு பெரிய அகாடா நீ.
எத்தனை தடைகள் வந்தாலும் நாங்க மறுபடியும் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய முதலமைச்சரோட அந்த கூற்றை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவருடைய கான்பிடன்ஸ் வந்து ரொம்ப தெளிவா தெரியுது அப்படின்னு தான் பாக்குறேன். ஏன்னா தொடர்ந்து ஆரம்பத்திலிருந்து முதலமைச்சர் வந்து பதிவு செய்யக்கூடிய ஒரு விஷயம், கூட்டணி கண்டிப்பா ஒரு வலுவான ஒரு கூட்டணி இருக்கு. எந்த ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணியும் இங்க இல்ல. தொடர்ந்து 10 தேர்தலுக்கு மேலாக ஒரே கருத்தியல்ல சேர்ந்து பயணிக்கக்கூடிய, அதுவும் குறிப்பாக பாஜக எதிர்ப்புல எந்த சமரசமும் செய்யக்கூடாத ஒரு கூட்டணி, செய்யாத ஒரு கூட்டணி வந்து இங்க தொடர்ந்துட்டு இருக்கு. அது ஒரு பக்கம் இருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.